நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது அஸ்ஸாம் மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கை கண்டித்து kovai தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர் எஸ் எஸ் தலைவர் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்ட பிறகுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என கூறியதற்கு ராகுல்காந்தி எதிர்கருத்து தெரிவித்ததை அடுத்து அஸ்ஸாம் மாநிலம் குவஹாத்தியில் அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. kovai தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாவட்ட பொறுப்பாளர் மாரியப்பன், கவிதா, மாநில பொதுச் செயலாளர் செல்வம், பொள்ளாச்சி நகர தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அரசியல் பழிவாங்கலுக்காக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
இந்திய தேசத்துடைய பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல்காந்தி அவர்கள் மீது அசாம் குவஹாட்டியிலே பாஜக பிரமுகர் மோன்ஜித் சேத்தியா என்பவர் அங்கிருக்கும் காவல் நிலையத்திலே ஒரு புகார் அளித்துள்ளார். அது பிஎன்எஸ் இப்போ புதிய சட்டத்தின்படி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரிவின் கீழும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு உட்பிரிவு ஒன்றும் கீழும் அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த தேசத்துடைய இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிராக ராகுல்காந்தி செயல்பட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை, பொய்யான குற்றச்சாட்டை வழக்காக பதிவு செய்திருக்கிறது. இதற்கு முன்னால் கர்நாடகா மாநிலத்திலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது அங்கு வழக்கு பதியாமல் பீகாரிலே வழக்கு பதிந்த கதை போல இப்பொழுது டெல்லியிலே அவர் பேசிய உரைக்கு அவர் என்ன பேசினார், அதற்கும் இறையாண்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அவர் பேசியது மோகன் பகவத் சிங்குடைய ஒரு வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பிரயோகப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நாட்டிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இது எப்படி இறையாண்மைக்கும் இந்திய ஒருமைப்பாட்டிற்கும் ஒற்றுமைக்கும் எப்படி எதிரான செயலாக இருக்க முடியும்? இந்த அரசு மக்களுக்கு ஆதரவாகவும் இந்த பொய்யான மோடியுடைய முகத்தை கிழிப்பதற்காகவும் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தொடர்ந்து ராகுல்காந்தி அவர்கள் ஒற்றை மனிதராக இருந்து குரல் கொடுத்து வருகிறார் வருகிறார். இந்தியாவுடைய சொத்துக்கள் அனைத்தும் சுரண்டப்படுகிறது, எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக குஜராத்தை சார்ந்த மோடி, குஜராத்தை சார்ந்த அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து தான் அவர் குரல் எழுப்புகிறார். இதையெல்லாம் திசை திருப்பும் வழக்கமாக எப்பொழுதும் திசை திருப்பியே பழக்கப்படுகிற இந்த மோடி அரசு இன்றைக்கு நாட்டு மக்களிடம் தன்னுடைய ஊழலை மறைப்பதற்கும் தன்னுடைய குற்றங்களை மறைப்பதற்கும் நாட்டு மக்களுக்கு எதிராக குறிப்பாக தமிழகத்துக்கு செய்யும் துரோகத்தை மறைப்பதற்கும் இன்றைக்கு பொய்யாக ராகுல்காந்தி அவர்கள் மீது பொய் வழக்கை புனைந்து இந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்களிடம் ஒரு தவறான செய்தியை பரப்புகிறார்கள். இதை கண்டிதான் நாடு முழுவதும் இன்றைக்கு மோடி அரசை கண்டித்தும் பாஜகவுடைய அராஜகத்தையும் எதேச்சதிகாரத்தையும் எதிர்த்தும் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே. இன்றைக்கு பொள்ளாச்சியிலே kovai மாவட்ட தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தலைவர் பகவதி அவர்கள் தலைமையிலே இங்கே kovai கோயம்பு kovai கோவையுடைய மாமன்ற உறுப் உறுப்பினருடைய குழுவுடைய தலைவர் அழகு ஜெயபால்கள் மற்றும் இங்கே இருக்கிற முன்னணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்திருக்கிறது. நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மத்திய அரசையும் அராஜக மோடி அரசையும் பொய்யாக வழக்கு பதிந்திருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணியில் இருக்கிற அந்த மோன்ஜித் சேத்தியா அவர்களை கண்டித்தும் இங்கே நாங்கள் எங்களுடைய கண்டன குரலை எழுப்பியிருக்கிறோம். எங்களுடைய கண்டன பதிவை இங்கே பதிவு செய்திருக்கின்றோம். செல்வம், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி.